பரலோக ராஜ்யம் வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த அதிகாலையிலே புறப்பட்டான்.
அதிகாலை ஆகிவிட்டதே. என் திராட்சை தோட்டத்தில் அநேக வேலைகள் இருக்கிறதே, யாரை வேலைக்கு அழைக்கலாம்? என்னுடைய திராட்சை தோட்டத்தில் அநேக வேலை இருக்கிறது. நீங்கள் வாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு பணம் கூலி தருகிறேன். வேலைக்கு வாருங்கள், வந்து வேலை செய்யுங்கள். இந்த தோட்டத்தில் போய் வேலை செய்யுங்கள். மணி 3 ஆகிறதே, இன்னும் தோட்டத்தில் அநேக வேலைகள் இருக்கிறது. பார்ப்போம். இவர்கள் கடை அருகமாக சும்மா நிற்கிற இவர்களையும் கூப்பிட்டு பார்ப்போம். என்னுடைய திராட்சை தோட்டத்தில் வேலை இருக்கிறது, நியாயமான கூலி தருகிறேன், வேலைக்கு வாருங்கள், வந்து வேலை செய்யுங்கள். மணி 6 ஆகிறதே, இன்னும் தோட்டத்தில் அநேக வேலை இருக்கிறதே, இவர்களையும் கூப்பிட்டு பார்ப்போம். என்னுடைய திராட்சை தோட்டத்தில் வேலை இருக்கிறது, நீங்கள் வாருங்கள், நியாயமான கூலி தருகிறேன்.
சரி ஐயா, நாங்கள் வந்து வேலை செய்கிறோம்.
இந்த தோட்டத்தில் போய் வேலை பாருங்கள். மணி 9 ஆகிறதே, இந்த கடை ஓரத்தில் பக்கத்தில் நிற்கிற இவர்களையும் வேலைக்கு கூப்பிட்டு பார்ப்போம். என்னுடைய திராட்சை தோட்டத்தில் வேலை இருக்கிறது, நியாயமான கூலி தருகிறேன், வேலைக்கு வாருங்கள், வந்து வேலை செய்யுங்கள்.
சரி ஐயா, நாங்கள் வேலைக்கு வரோம்.
மணி 11 ஆகிறது. இவர்கள் பகல் முழுவதும் இந்த பக்கத்தில் சும்மா நிற்கிறார்களே, இவர்களும் கூப்பிட்டு பார்ப்போம். என்னுடைய திராட்சை தோட்டத்தில் வேலை இருக்கிறது, நீங்கள் வேலைக்கு வாருங்கள், நியாயமான கூலி தருகிறேன். நீங்கள் பகல் முழுவதும் சும்மா நிற்கிறீர்கள்,
ஜெமன் ஐயா, எங்களை வேலை யாரும் போட தரவில்லை.
நீங்கள் வாருங்கள், என்னுடைய திராட்சை தோட்டத்தில் வேலை இருக்கிறது, உங்களுக்கு நியாயமான கூலி தருகிறேன்.
சரி ஐயா, நாங்கள் வந்து செய்கிறோம்.
வாங்கள், நீங்களும் இந்த தோட்டத்தில் வேலை செய்யுங்கள். நேரம் சாயங்காலம் ஆகிவிட்டது. தோட்டத்தில் ஆள்களை அனுப்பிவிட்டேன். இனி அவர்களுக்கு கூலி கொடுக்க வேண்டுமே. காரியக்காரன் எங்கே? காரியக்காரன், நீ பிந்தி வந்தவர் முதல் முந்தி வந்தவர் வரை ஒரு பணம் கூலி கொடு.
சரிங்க ஐயா. 11ஆம் மணி நேரத்தில் வேலைக்கு வந்தவர்கள் வாருங்கள். இதோ உங்களுடைய ஒரு பணம் கூலி. 9ஆம் மணி நேரத்தில் வேலைக்கு வந்தவர்கள் வாருங்கள்.
இதோ உங்களுடைய ஒரு பணம் கூலி. இதோ உங்களுடைய ஒரு பணம் கூலி. ஆறாம் மணி நேரத்தில் வேலைக்கு வந்தவர்கள் வாருங்கள். இதோ உங்களுடைய ஒரு பணம் கூலி. மூன்றாம் மணி நேரத்தில் வேலைக்கு வந்தவர்கள் வாருங்கள். இதோ உங்களுடைய ஒரு பணம் கூலி.
ஐயா, நாங்கள் காலமே வேலைக்கு வந்தோம். எங்களுக்கு கூலி அதிகமாக தர வேண்டாம் ஐயா.
சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லை. நீ என்னிடத்தில் ஒரு பணம் கூலிக்கு சம்மதிக்கவில்லையா? நீ உன்னுடையதை நீ வாங்கி கொண்டு போ. என்னுடைய என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? நான் தயாளானா இருக்கிறபடினால் எனக்கு வன்கண்ணாக இருக்கலாமா?
நாங்கள் வெயிலில் நின்றும் எங்களுக்கு சாயங்காலம் ஆச்சு. இது சரியா ஐயா? இது நியாயமாகுமா?
இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். அருமையான தேவ பிள்ளைகளே, நாமும் அழைக்கப்பட்டவர்களாய் மாத்திரமல்ல, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவோமாக.